ஐயோ, இவ ஒருத்திக்கு சமைச்சாலா இல்ல ஊருக்கே சமைச்சாலா?
ஐயோ, அப்ப என் மளிகை சாமா? அத்தை,
ஐயோ அத்தை,
ஐயோ பருப்பெல்லாம் காலி பண்ணி வச்சிருக்கா.
ஆமா அத்தை, எல்லாம் காலி. மஞ்சத்தூள் கூட காலி ஆயிடுச்சு அத்தை.
ஐயோ கடவுளே,
அத்தை பாத்தீங்களா? முந்தா நேத்து தான் அவர்கிட்ட சண்டை போட்டு மொத்த மளிகை சாமானும் வாங்கி வச்சேன். ஐயோ, என் மளிகை சாமான்லாம் மொத்தமும் காலி பண்ணிட்டாளே.
அத்தை, இவ காலி பண்ணதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான சாமான்.
இம்புட்டு பொருளை போட்டு அப்படி என்ன சமைச்சிருக்கான்னு இப்ப பாக்குறேன். ஐயா அத்தை, இது சாம்பாரா ரசமா?
ரசம்னு நினைக்கிறேன்.
அக்கா, இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க.
என்னடி?
அத்தை, நீங்க கொஞ்சம்.
ஐயோ
ஐயோ அக்கா, உப்பு காரம் பத்தலனா கூட அப்படியே முழுங்கிடலாம். இவ என்னத்த பண்ணி வச்சிருக்கானே தெரியலையே. இதை எப்படி சாப்பிட போறா? மனுஷன் சாப்பிடுவானா? ஐயோ, இப்படி ஒரு கேவலமான சாப்பாட்டை ரெண்டு வேளை சாப்பிட்டா போதும், சமையலே வேண்டான்னு ஓடியே போயிடுவா. ஆ, இந்த வீடே வேண்டான்னு ஓடி போனாலும் போயிடுவா.
ஐயோ கடவுளே, என்ன சொல்றதுன்னே தெரியல எனக்கு. நாம வேலை பார்க்குற இடம் எனக்கு சுத்தமா இருக்கணும்.
ஐயோ,
காலெல்லாம் எப்படி ஒட்டுது தெரியுமா?
ச்சே.
ஏய், ரெண்டு பேரும் பெருக்கி தொடச்சி மாப்பு போடுங்க. நான் போய் பாத்திரத்தெல்லாம் தேய்க்கிறேன். இது பாரு, எவ்வளவு சாதம் கொட்டி வச்சிருக்கா பாரு.
ஐயோ.
ஒண்ணு இல்ல பத்மா, இத்தனை நாள் அவ சமாளிக்கல, நிச்சயம் அவளால தன்னை பாதுகாத்துக்க முடியும்.
எவ்வளோ ஆத்திரம், எவ்வளோ கோவம். அவன் கண்ணை பார்க்கும்போது எனக்கு பயமா இருந்துச்சுக்கா. அவ எப்படிதான் அவனை சமாளிக்க போறாளோ எனக்கு தெரியல.
இதுக்குதான் வாடி வாடின்னு ஒவ்வொருத்தரா போய் கெஞ்சிட்டு இருக்கோம். நம்மள மதிக்காம இப்ப அவன்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கா.
அம்மா, நிஜமாவே இருந்தாலும் அக்காவை அடிச்சாராமா?
ஏய் இல்லடி, கோவப்பட்டான். அவ சமைச்சத ஒரு வாய் சாப்பிட்டோம் தம்பி நாங்க கெஞ்சினோம். அவன் கோவத்துல வீடியோ காலை கட் பண்ணிட்டான், அவ்வளவுதான்.
அக்கா, அவ சமைச்சிருப்பாளா? சமைச்சது நல்லா இருந்திருக்குமா?
எல்லாம் சரியாதான் சமைச்சிருப்பா, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா.
தப்பு என்னோடதான்க்கா. அவளுக்கு கொஞ்சமாவது சமைக்க கத்து கொடுத்துருக்கணும்.
இதே மாதிரி இன்னொரு வீட்டுல தானே வாழ போறா, சமையல்லாம் இவளுக்கு எதுக்குன்னு சும்மா இருந்துட்டேன்க்கா. இப்ப எப்படிக்கா அவ சமாளிப்பா?
நானும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்துதான் வளர்த்தேன். இந்த சமையல மட்டும் சொல்லி கொடுக்காம வளர்த்துட்டேன். ஆனா அபி சாதாரண பொண்ணு இல்ல பத்மா, கெட்டிக்காரி அவ. நிச்சயம் எல்லாத்தையும் கிடுகிடுன்னு கத்துக்குவா பாரு.
இல்லக்கா, அவ ஒத்தாசை கூட ஆள் இல்லாம கிச்சன்ல ஒத்தையா நிக்கிறத பாக்குறதுக்கு என் மனசு தாங்கலக்கா. அவ அங்க குடும்பம் நடத்தி எப்படி சமாளிக்க போறா?
பத்மா, பொதுவாவே பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கும். அவசியம்னு வந்தா எதை வேணாலும் கத்துக்குவாங்க அவங்க. நம்ம அபி என்ன சாதாரண பொண்ணா? எடுத்துக்கிட்ட எல்லா விஷயத்திலையும் ஜெயிச்சவளாச்சே. படிப்புல விளையாட்டுல எல்லாத்துலயும் முதலிடம் பிடிச்சவளாச்சே அவ.
இங்க வரப்போ நான் கூட ஒண்ணுமே தெரியாம தானே வந்தேன். இப்ப நான் கத்துக்கலையா? அது மாதிரிதான் அபி எப்படியும் கத்துப்பா.
பாத்தியா, இவள மாதிரி தானே நம்ம அபியும். தனக்குன்னு ஒரு பொறுப்பு வந்ததும் எதுவுமே சீக்கிரமா கத்துக்குவா அவ.
என்னென்னவோ நினைச்சு வளர்த்தோம், எப்படி எப்படியோ என் பொண்ணு வாழ்க்கை மாறி போச்சே. தானா சமைச்சு ஒரு வாய் சாப்பிட கூட முடியாத அளவுக்கு அவ போயிட்டா.
அவ ஒரு விஷயத்துல வைராகியமா இருக்கா பத்மா. நிச்சயமா அவ அதுல ஜெயிச்சிருவான்னு எனக்கு தோணுது. நீ ஒண்ணும் கவலைப்படாத. இது வெறும் சமையல் தானே, இது அவ சாதாரணமாலாம் விட்டுட மாட்டா. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, கூடிய சீக்கிரமே சமைக்கிறது எப்படின்னு நமக்கெல்லாம் கத்து கொடுக்கற அளவுக்கு வளர்ந்துருவா பாரு.
பெரியம்மா, அப்ப நானும் சமையல் கத்துக்கணுமா?
பொம்பளை பிள்ளைங்கன்னு இல்ல, பசங்களும் சமையலை கத்துக்கிறது நல்லதுதான். அப்போதான் அவங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உனக்கும் ஆர்வம் இருந்தா கத்துக்கோ. ஒருவேளை வெளிநாடு வடநாடுன்னு எங்கேயாவது வேலை பாக்குற வாய்ப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அங்கெல்லாம் நீ ஈஸியா சமாளிச்சிடலாம்ல.
அக்கா, உடனே அவளுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசணும் போல இருக்குக்கா.
இல்ல பத்மா, அங்க நிச்சயம் இன்னும் பிரச்சனை முடிஞ்சிருக்காது. எல்லாம் முடியட்டும், அவ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். முதல்ல நீ கொஞ்சம் பொறுமையா இருமா.
அக்கா, எனக்கு என்னவோ மனசு படபடன்னு அடிச்சுக்குதுக்கா.
அப்படிதான் இருக்கும் பத்மா. அபி நான் வளர்த்த பொண்ணு, எதுவா இருந்தாலும் சமாளிச்சு ஜெயிச்சு கம்பீரமா வந்து நிப்பா பாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீயும் நம்பு பத்மா, தைரியமா இருமா.
இந்த வீட்ல கண்ணு தெரியாத எருமைங்கெல்லாம் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
அறிவே இல்லாத கழுதைங்களா மத்தவங்கள எரும மாடுன்னு சொல்லணும்னு இன்னைக்குதான் எனக்கும் தெரியும்.
ஏய் ஏய், அது என்னது கூட?
ஏய் உந்தனா அது உன் கையில வச்சுக்க வேண்டியதுதானே, இப்படியா தரையில கொட்டுறது?
வந்துருக்கேன்டா. ஆ.
சும்மா.
ஏய், அறிவு இல்ல, அடிச்சேன்னு வச்சுக்க.
தெரியாம பட்டுருச்சு.
ஆளும் மண்டையும்.
சேட்டு பாய், அண்ணன் கூப்பிடுறாரு, வாங்க.
ஆ ஆ
அண்ணா சேட்டுண்ணே.
ஆ சேட்டு, வா வா வா, உட்காரு.
ஆ வணக்கம்.
எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. புதுசாக ஏதாவது வேலை கொண்டு வந்திருக்கியா? ஏய், சேட்டு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வா போ.
சரிண்ணே.
ஆ இருக்கட்டும், வாணா, கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
அப்படியா? சரி, நீ கொஞ்ச நேரம் வெளியிரு. ம், இப்போ சொல்லு சேட்டு, என்ன விஷயம்?
ஏன்பா உன் வரவேற்பு போஸ்டர்லாம் பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இப்போ கட்சிக்காரனா வேற ஆயிட்டே, உன் பலம் அதிகமாயிடும். வாழ்த்துக்கள் பூங்காவனம்.
எத்தனை நாள் தான் ரவுடியாவே சுற்றிக்கிட்டு இருக்கிறது? அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக நூல் பிடிச்சி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
போஸ்டரை பார்த்து நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். எப்படிப்பா நம்ம வெற்றிக்கு கல்யாணம் முடிச்சு வச்ச? இத்தனை வருஷமா நம்ம ஒண்ணு மண்ணா பழகுறோம், எங்க யாருக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமே நீ பாட்டு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிற, என்னப்பா இதெல்லாம்?
சேட்டு, அது நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதுக்குள்ள ஒரு 1000 விஷயம் இருக்கு. அவனுக்கு நடந்ததுக்கு பேர் கல்யாணமே இல்லை.
ஏன்பா ஜட்ஜு பொண்ணு கூட போட்டோ பிடிச்சி போஸ்டர்லாம் போட்டு வச்சிருக்கான், அது கல்யாணம் இல்லைன்னு சொல்றியா? புருஷன் பொண்டாட்டியா இல்லனா ஜோடியா நிப்பாங்களா? அதை பார்த்து யாராவது அண்ணன் தங்கச்சின்னு சொல்லுவாங்களா? நீயே சொல்லுப்பா.
இல்லை சேட்டு, அதுல நிறைய பிரச்சனை இருக்கு. நிச்சயமா வெற்றி அந்த பொண்ணோட வாழ போறது இல்லை. அது ஒரு பிரச்சனையே இல்லை. விடு, நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு வேணா இது பிரச்சனை இல்லாம இருக்கலாம், ஆனா எங்களுக்குலாம் இது பெரிய பிரச்சனை.
உங்களுக்குன்னா
எங்க கூட பிசினஸ் பண்றவங்களே சேர்த்து தான் சொல்றேன். இத்தனை நாள் உங்களை தேடி வந்ததெல்லாம் எதுக்காக?
உனக்கு பிஸ்னஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்தா அதை சால்வ் பண்றதுக்காக.
அந்த பிரச்சனையை போலீஸ்கிட்ட கொண்டு போக முடிஞ்சா நாங்க உங்ககிட்ட வருவோமா?
இப்போ என்ன சொல்ல வர்ற?
நாங்க உங்ககிட்ட வரதெல்லாம் இல்லீகல் பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு தானே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
எல்லாத்துக்கும் எந்த நம்பிக்கையில உங்ககிட்ட வந்தோம்? வெற்றி இருக்கான், எவ்வளோ பெரிய ஆள்னாலும் எதிர்த்து நிப்பானு தானே.
அதுக்கு
இங்க பாரு பூங்காவனம், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. இனிமே எங்களுக்கும் உனக்கும் சரிப்பட்டு வராது. இனிமே உன்கிட்ட எதுவும் பிசினஸ் பண்ற மாதிரி இல்லை.
எப்படி எதிர்பார்ட்டி பக்கம் போக போறியா? அப்ப எந்த பக்கத்துக்கு போற அப்படித்தானே?
கோபுர பத்தியா? கொஞ்சம் பொறுமையா எங்க தரப்பு நியாயமும் கேளுப்பா.
எங்க சொல்லு பாப்போம்.
இங்க பாருப்பா, எங்களோட பெரிய நம்பிக்கையே உன் ஆளு வெற்றி தான். இப்போ அவனுக்கு ஒரு ஜட்ஜு பொண்ணோடைய கல்யாணம் ஆயிடுச்சு. அதுவும் எந்த ஜட்ஜு கூட? நியாயம் நீதி நேர்மைன்னு பேசி போர் அடிப்பாரே அந்த ஜட்ஜு கூட.
அதான் அது கல்யாணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான்ல.
உன் வாய் வார்த்தையை விட அங்க போஸ்டர் தான் பெருசா பேசுது. இங்க பாருப்பா, எங்களுக்கு வெற்றி மேல நம்பிக்கை இல்லை. இனிமே அவன் நாங்க சொல்றதெல்லாம் செய்ய மாட்டான். ஒருவேளை உனக்கோசம் செஞ்சானா அவன் மாமனாரு செய்ய விட மாட்டாரு. அதனால நாங்க உங்ககிட்ட உதவி கேட்கறத நிறுத்த போறோம்.
சேட்டு, நீ யாருக்கிட்ட வேணாலும் போ, எங்க வேணாலும் போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஆனா ஒண்ணு, அந்த பொண்ணு அவன் பொண்டாட்டி இல்ல, அதை மட்டும் தெரிஞ்சுட்டு போ.
குழப்புறியப்பா பூங்காவனம்.
அந்த பொண்ணு தான் அவன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு அவன் தான் என் புருஷன்னு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. வெற்றிக்கு இதுல விருப்பமே கிடையாது. அவங்க வீட்டுல யாருக்குமே இதுல விருப்பம் இல்ல. ஏன் அந்த ஜட்ஜுக்கே இதுல விருப்பம் இல்லையா? ஆக இத்தனை எதிர்ப்பையும் தாக்கு பிடிக்காம அந்த பொண்ணு கூடிய சீக்கிரம் அவங்க அப்பா வீட்டுக்கு போகத்தான் போகுது.
நிஜமாவாப்பா சொல்ற?
இதுக்கு என்ன சத்தியமான சொல்றியா? இதை பாரு, வெற்றி எப்பவுமே என்னோட ஆள் தான். அதனால உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இத்தனை வருஷமா பாக்குற, இதை கூட நீ நம்ப மாட்டியா? நம்பியா? நம்ம பிசினஸ்ல நம்பிக்கையை தவிர வேற எந்த முதலீடும் கிடையாது.
உன் வார்த்தை மேல நம்பிக்கை இருக்குப்பா. அந்த பொண்ணு வெற்றி விட்டு போயிட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
சீக்கிரமே கிளம்பிடுவா. அதுக்கான வேலையை தான் வெற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ பதட்டப்படாம போ. உன் வேலையெல்லாம் வழக்கம் போல நடக்கும், சரியா?
ம், நன்றி பூங்காவனம். இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
ம்.
நான் வரேன்.
அக்கா, எப்படிக்கா இவ சமைச்சதெல்லாம் இவளே சாப்பிட்டு சாப்பிட்டு வாந்தி எடுத்துட்டு படுத்துருவாளா?
ம்,
ஆ?
தெரியலையே. பாவம், சமைச்சு முடிச்சிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடலான்னு போயிருக்கா.
எப்படி திங்க போறாளோ, எல்லாமே வேஸ்ட் ஆக போகுது. அந்த பயம்தான் எனக்கு.
ஐயோ, அந்த கவலை தான் அத்தை எனக்கும். அப்பா சாமி, இவ சமைக்கிறதும் போதும், நம்ம கிச்சன் கிளீன் பண்ணதும் போதும். அத்தை ஒண்ணு பண்ணலாம், நம்மளே இவளுக்கும் சேர்த்து சமைச்சு வச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
உங்க மாமா அதுக்கு ஒத்துக்கணுமே.
வர வர.
ஓ, எல்லாம் நீங்களே க்ளீன் பண்ணிட்டீங்களா? சாப்பிட்டு வந்து க்ளீன் பண்ணலான் இருந்தேன். சாரி.
அப்பா, என்னக்கா வாமிட் பண்ணுவான்னு பார்த்தா இப்படி அள்ளி அள்ளி திங்குறா.
பாவம் சித்ரா, அப்பனா எவ்வளவு பசியில இருந்திருப்பான்னு யோசிச்சு பாரு. பசி ருசி அறியாதுன்னு இதுக்கு தான் சொல்லிருப்பாங்களோ.
ம், கொஞ்சம் நீங்க. ம்.
என்ன நடக்குதுங்க? கமலா, என்ன இது? முதல்ல உள்ள கூட்டு வந்து கட்டிக்க புடவை கொடுத்தேன், இப்போ உள்ள உட்கார வச்சு சோறு போட்டுட்டு இருக்க. இதான் நீ என் பேச்சு கொடுக்கிற மரியாதையா?
இல்லைங்க, நான் ஒண்ணும் பண்ண.
இந்த பொண்ணால தினம் தினம் நான் செத்துக்கிட்டு இருக்கேன். வெளியே போனாலே ஆள் ஆளுக்கு தப்பு தப்பா பேசுறாங்க. ஒன்னாவது நீ அனுபவிக்கிறியா? வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஈவிரக்கம் பாத்துக்கிட்டு எதுக்காக ஏன் உசுர வாங்குற?
ஐயோ, தயவு செஞ்சு.
போதும் பேசாத. ஊருக்குள்ள என்னென்ன பேசுறாங்க தெரியுமா? நான் அந்த பொண்ணை கடத்திட்டு வந்துட்டேனா? யாரு? இந்த ஆசிரியர் அரங்கநாதன். எத்தனையோ பசங்களுக்கு கண்ணை திறந்தனா இப்ப நான் கடத்தல்காரன். எவ்வளவு அவமானத்தை தான் நான் தாங்க முடியும் சொல்லு?
ஏங்க, ஒரு வார்த்தை என்ன பேச விடுங்க.
தேவையில்ல கமலா, அதான் எல்லாத்தையும் கண்ணால பாக்குறேனே. மழைக்கும் வெயிலுக்குமே நம்ம வீட்டை விட்டு போக மாட்டேன்னு அடம்பிடிச்சவேவா. இப்போ நடு வீட்டுல உட்கார வச்சு சோறு போட்டா இந்த வீட்டை விட்டு போயிடுவாளா? நான் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த வேதனையெல்லாம் அனுபவிக்க போறேனோ தெரியல. நீ இவ கூட சேர்ந்து என்ன சித்திரவதை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ஐயோ, நான் சொல்றத கேட்கவே மாட்டேங்கிறீங்களே.
நீ என்ன சொன்னாலும் அதை என்னால ஏத்துக்க முடியாது. என்னைக்கு இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வந்தாலோ அன்னைக்கே மிச்சம் இருந்த மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு. வாத்தியாரா தலை நிமிந்து நடந்தவன் இன்னைக்கு இந்த பொண்ணால தலை குனிஞ்சு நடந்துட்டு இருக்கேன். நீ என்னடான்னா இவ்வளவு உள்ள உட்கார வச்சு சீராட்டிட்டு இருக்க. ஏற்கனவே நான் 3 பேருக்கு தண்ட சோறு தான் போட்டுட்டு இருக்கேன். இப்போ இவளுக்கு சேர்த்து அழணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? எவ்வளால எனக்கு அவமானமோ, எவ்வளால எனக்கு கெட்ட பேரோ, அவளையே நடு வீட்டுல உட்கார வச்சு சோறு போட்டுட்டு இருக்கேன். ஏமா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்சா மாதிரி இப்படி நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு சூடு சுரண வெக்கம் மானம் ரோஷம் இல்லாம சோறு தின்னுட்டு இருக்கியே. நீ படிச்ச பொண்ணு தானே, அறிவில்லை உனக்கு? இது என் வீடு, இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருப்பேன். பொம்பளையா இருக்கிறதுனால தான் பேசிட்டு இருக்கேன். இதே ஒரு ஆம்பளையா இருந்தா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பேன். உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லையா? அமெரிக்கால அப்படி என்னத்தான் தான் படிச்ச? உன்னை பெத்தவங்க உனக்கு நல்லது கெட்டது சொல்லி வளர்க்கலையா? இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என் பென்ஷன் பணத்துல தான் உட்காந்து தின்னுட்டு இருக்காங்க. இப்போ நீ வந்து என் தலைமையில ஏறி உட்காந்துக்கிட்டு என் உயிரை எடுக்கிற. இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏமா, சோத்துல உப்பு போட்டு தானே தின்ற? என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ, எங்கேயாவது போய் தொலை. இங்க இருந்து என் உயிரை வாங்காத. ச்சே.
யுஎஸ்ல பார்ட் டைம்ல வேலை பார்த்து சம்பாதிச்ச பணம், அந்த பணத்துல தான் சமையல் பொருள்லாம் வாங்கினேன்.
அத வச்சு நானே சமைச்சேன், அதை தான் சாப்பிட்டேன். 4 நாளா பட்னி. என்னால பசி தாங்க முடியல. என் பணத்துல நானே சமைச்சு சாப்பிட்டதுக்கு என்ன இவ்ளோ கேவலமா பேசுறீங்களே.
ம். ஏங்க, நாளைக்கு EB bill கட்டணும், மறந்துடாதீங்க. ஆ, கேஸ் புக் பண்ணிட்டீங்களா? சிலிண்டர் ஒரு வாரத்துக்கு தான் வரும்.
எதுவா இருந்தாலும் நேரடியா பேசு கமலா. எதையோ மனசுல வச்சுக்கிட்டு எதையோ பேசிட்டு இருக்காத.
இப்படி நீங்க சுடுசொல் பேசி நான் பார்த்ததே இல்லைங்க. நம்ம மருமகளுங்க ரெண்டு பேரையும் பேச உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா பாவம், அவ யாரோ பெத்த பொண்ணு, முட்டாள்தனமா நம்ம புள்ளையே கதின்னு வந்து கிடக்குறா. இங்க ஒரு வாய் சோறு கொடுக்கறது இல்ல, படுக்க பாயோ போத்திக்க போர்வையோ தலை சாயத்துக்கு தலகாணி கூட கொடுக்கறது இல்ல. ஜெயில கூட இதை விட வசதியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். தப்பா நினைச்சுக்காதீங்க, தோணுச்சு பேசுறேன்.
பேசாதன்னு நான் சொல்லலையே.
பாக்க பாக்க வயித்தெரிச்சலா இருக்கு. நாம பெத்த பொண்ணா இருந்தா இவ்வளவு கல் மனசா இருந்திருப்போமான்னு தெரியல. எவ்வளவு அழகா இருக்கா, படிச்சிருக்கா, பெரியவங்களை மதிக்கிறா. இவளுக்கு ஏன் இந்த தண்டனை? எதுக்காக அவ இவ்ளோ பாடுபடுறா? இவ்ளோ வேதனைக்கும் நம்ம மகன் தகுதியானவன் தானா?
ஒன்னும் புரியலங்க. அவளை நடு வீட்டுல பசியோட உட்கார வச்சுட்டு நான் சாப்பிடுற ஒவ்வொரு கை சோறும் எனக்கு தண்டனை மாதிரி தெரியுதுங்க. அந்த பொண்ணை கொசு கடியில படுக்க வச்சுட்டு இங்க நிம்மதியா ஒரு படுக்கையில படுக்கிறதும் எனக்கு பெரிய தண்டனையா இருக்கு. ஒரு பாவியா இருந்தா தண்டிக்கலாம், ஒரு குலகாரியா இருந்தா வெறுக்கலாம், குடும்பத்துக்கு எடுக்கிறவளா இருந்தா திட்டலாம். ஆனா எதுவுமே பண்ணாத ஒரு நல்ல பொண்ணு இப்படி சித்திரவதை பண்ணணும்னு நமக்கு என்னங்க தலையெழுத்து? சாமி காட்டின வழி, சாமி காட்டின வழின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கா. சாமிக்கு நம்ம மேலயும் இந்த பொண்ணு மேலயும் அப்படி என்னங்க கோவம்? எவ்வளவு வசதியா வாழ்ந்த பொண்ணு இங்க வந்து இவ்ளோ பிரச்சனைய அனுபவிக்கிறாளே. அவ அனுபவிக்கிறா, நான் குற்ற உணர்ச்சியில தவிக்கிறேன். அவ்வளவுதாங்க வித்தியாசம். ஒருவேளை நம்ம புள்ள நல்லவனா இருந்து இவளே நமக்கு மருமகளா வந்திருந்தா எப்படி இருக்கும்னு அப்பப்ப நினைச்சு பாக்குறேன். பாந்தமான பொண்ணு எதுக்கும் தயாரா இருக்கா. நம்ம புள்ள வாழ்க்கையை எவ்வளவோ மாத்திருப்பாளே. அவன் எவ்வளவு கொடுத்து வச்சவனா இருந்திருப்பான். எதுக்குங்க இதெல்லாம்? அந்த பாழா போன தெய்வம் எதுக்காகங்க நம்மள இவ்ளோ சோதிக்குது? தினமும் அவளை பார்த்து பார்த்து மனசு உடைஞ்சு போய் உள்ளுக்குள்ளேயே அழுதுட்டு இருக்கேங்க. இதுவே நீ பெத்த புள்ளையா இருந்தா இப்படி இருப்பியான்னு என் மனசாட்சி கொல்லுதுங்க. இதுல நீங்க வேற ஒரு சுடு சொல் பேசிட்டு வந்துட்டீங்க. இது நியாயமா சொல்லுங்க? நாம பாவத்துக்கு மேல பாவம் பண்றோங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா சொல்லுங்க?